வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மூணு நாளாக ஆஸ்பத்திரி சேவை அலைஞ்சிட்டேங்க. அதனால தான் என் வீடியோவும் போட முடியல. அப்படி என்ன ஆச்சுங்கிறத ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது மூச்சு திணறல் இருந்துச்சு. நேற்று காலையில் விடியற்கற்கில் பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லிக்கிறேன். வீடியோக்குள்ளே வீடியோ பார்க்குறவங்க லைக்கு போட்டு கமெண்ட்டு கீழே கமெண்ட் இப்படி இப்படி தள்ளுனீங்கன்னா ஹைப்புன்னு வரும். அந்த ஹைப்பு கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வீடியோ நல்லா வியூஸ் போகும். வேறு ஒன்றும் இல்லை. வீடியோ கண்டினியூ பண்ணுவோமா? நேற்று காலையில் மணி மூணே முக்கால் இருக்கும். நெஞ்சு வலி வந்துருச்சுங்க. நெஞ்சு வலி நான் நெஞ்சு வலி பத்து நிமிஷம் வலிக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் கேப் போடுது, மறுபடியும் பத்து நிமிஷம் வலிக்குது. வலிக்குதுன்னா அதாவது டாக்டர் இங்கே வலிக்கக்கூடாது, இங்கே வலிச்சேன், இங்கே தான் எனக்கும் வலிச்சிச்சு. இந்த ஷோல்டர்லேருந்து அப்படியே ஃபுல்லாக இந்த தோள்பட்டையிலேருந்து இங்கே வரைக்கும் ஃபுல்லாக வலி. அப்போ ஏன்னா ஏற்கனவே நம்ம நிறைய மாரடைப்பு வந்தால் அறிகுறிகள் என்னன்ட்டு நானே பார்த்துருக்கேன். இங்கே இருந்து வலிக்கும். அப்போ சரி நமக்கு ஐயையோ மாரடைப்பு வந்துருச்சோ, எனக்கு நான் கலங்குது. ஏன்னா எனக்கு உசுறு மேலே ஆசைங்கிறது எனக்காக நான் வாழணும்னு நினைக்கல. பார்த்தா என் வீட்டுக்காரர் ஒரு பக்கம் படுத்து தூங்குறாரு. இந்த சின்ன பிள்ளை பொம்பளை பிள்ளை, எனக்கு அதை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. பிள்ளை பால் குடித்தா ரொம்ப வலிக்குது. அப்படியே விண்ணு அப்படியே ஒரு மாதிரி என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் வீட்டுக்காரர் எழுப்பி விட்டேன், மொதல் படுத்து தூங்கிட்டார். மறுபடியும் எழுப்புனேன், மறுபடியும் என்ன சரி சரி காலைல ஆஸ்பத்திரி போன்ட்டு மறுபடியும் படுத்து தூங்கிட்டார். என்னையால் தூங்க முடியல, உட்காந்துக்கிட்டே இருக்கேன். பார்த்தா ஒம்பது மணி ஆச்சுங்க. என் மையங்களுக்கு இதை சாப்பிட செஞ்சு கொடுத்துட்டு இப்படி என்னால், ஏன்னா மூணு நாளாகவே என்னால் அடுப்படியில் நிற்க முடியல. ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. சரியாக சாப்பாடும் கிடையாது. மூணு மூணு நாளாகவே சரியாக சாப்பாடு கிடையாது. நான் சாப்பிட்றது குறைஞ்சி போச்சு. ஆனால் உடம்பு மட்டும் ஊதி ஊதி இருக்குது. அது என்ன காரணம் தெரியாமல் நெஞ்சு வலி பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆக ஆக குறைஞ்சிச்சு. இருந்தாலும் நம்ம இதை என்னன்னு பார்த்துட்டு வந்துடணும். ஸ்கேனு, இசிஜி எல்லாமே எடுத்துட்டோங்க. சரின்ட்டு போனோம் ஆஸ்பத்திரிக்கு. இங்கே பக்கத்தில் இருக்க தாராசுரத்துக்குள்ளேயே போனோம். போனால் மொதல் வந்து என்ன பண்ணாங்கன்ட்டா டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம். நெஞ்சு வலிக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்குன்னு. மொ ஃபஸ்ட்டு ப்ரெஷர் கட்டி பார்த்தார். ப்ரெஷர் கட்டி பார்த்த உடனே, அம்மா ரொம்ப லோ ப்ரெஷராக இருக்குது, ரொம்ப லோவாக இருக்குது, இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னாரு. அதுக்கு மொதல் ஒரு ஊசி போட்டு விட்டாங்க. சரின்ட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளட் டெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க. போய் ப்ளட் எடுத்தோம். ப்ளட் எடுத்து ப்ளட் டெஸ்ட்டு ரிப்போர்ட்டு இந்தா இருக்குது பாருங்க.
இது உங்களுக்கு தலைகீழாக தெரியும், இருந்தாலும் காட்டுறேன். தேதியை பார்த்துக்கோங்க, என் பேரை பார்த்துக்கோங்க. ஏன்னா பொய் சொல்கிறோன்னு யாரும் நினச்சிடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் தலையில் தெரியுது. பரவாயில்ல, ஒரு ஷார்ட்ஸில் நான் எதுலையாவது எடுத்து உங்களுக்கு போட்டு விட்றேன். டாக்டர் மருந்து மாத்திரை பாருங்க இம்புட்டு எழுதியிருக்காருன்னு. ப்ளட் டெஸ்ட்டு எடுத்தேங்க. ப்ளட் டெஸ்ட் எடுத்தால் ரத்தத்தில் தெம்பு இல்லையாம். அது எங்களுக்கு புரிகிற மாதிரி ரத்தத்தில் தெம்பு இல்லைன்ட்டார். அந்த படித்தவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிற மாதிரி எங்கள்கிட்ட சொல்லலை. உங்களுக்கு ரத்தம் ரொம்ப வீக்காக இருக்குது, உடம்பும் ரொம்ப வீக்காக இருக்குது, ரத்தம் இருக்குது, பதிமூணு பாயிண்ட் ரத்தம் இருக்குது, ஆனால் அந்த ரத்தம் தெம்பா இல்லை அப்படின்ட்டார். சரின்ட்டு அதுக்கப்புறம் இந்த கையில் ஒரு ஊசி, இந்த கையில் ஒரு ஊசி போட்டாங்க. போட்டு முடிச்சுட்டு அடுத்து டெஸ்ட்டு ஊசின்னு சொல்லி நரம்பில் ஒரு ஊசி போட்டாங்க. அதுக்கு அதில் வந்து அரிப்பு இருக்கா என்னமோ சொல்லி ஏதாவது தொந்தரவு இருந்தால் சொல்லுங்கன்ட்டு பத்து நிமிஷம் உட்கார வச்சுருந்தாங்க. அந்த ஊசி போட்டதுக்கப்புறம் போய் இசிஜி எடுத்துகிட்டு வந்தேன். இசிஜி எடுத்துகிட்டு வந்து டாக்டர் இன்னொரு பேஷண்ட்டை பார்த்துக்கிட்டு இருந்தார். சரின்ட்டு உட்காந்துருந்தோம். ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இசிஜியை பார்த்துட்டு இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்ச ஆனால் அந்த மா அந்த ஷோல்டர் வலி இசிஜி வந்து தெரியுதா, இசிஜி நார்மலாக தான் இருக்குது, பிரச்சனை ஒன்றும் இல்லை அப்படின்னா அந்த ஷோல்டர் வலி வந்ததுக்கு என்ன காரணம்னு சொன்னாங்கன்னா, பாப்பாவை வந்து நான் மட்டுமே வச்சுருக்கேன், இருபத்தி நாலு மணி நேரம் அந்த பிள்ளை என் கையில் தான் இருக்குது. இந்த கையை பார்த்தார். இங்கே கையை பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக கருப்பாக இருக்குது. இந்த பிள்ளையை தூக்கி வச்சுருக்க இந்த இடம் மட்டும் அப்படியே வெள்ளை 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 வெள்ளேர்னு இருக்குங்க. நான் கருப்புதேன், ஆனால் என் கையை பாருங்க, இங்கிட்டு பார்த்தா கருவெட்டி எனக்கா இருக்கும். இந்த இடம் அந்த பிள்ளையை வச்சிருக்கிற இடம் மட்டும் அப்படியே அவிச்ச மாதிரி அப்படியே வெள்ளை வெள்ளேர்னு. உங்களுக்கு இதுதான் காரணம், அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்க. இன்னொன்று வெயிட்டு தூக்கக்கூடாது. மாடி இப்போ லோ ப்ரெஷர் ஆனதுக்கு ரெண்டு மூணு காரணம் இருக்குது. இங்கே மாடியில் வந்ததுலேருந்து தண்ணி எடுக்க ரெண்டு தெரு தள்ளி போகிறேன். இப்போயே பேசுகிறேன், எனக்கு இறைக்குது. ரெண்டு மூணு தெரு தள்ளிதேன் போகிறேன். போனோம்னா அங்கேருந்து தண்ணி நான் தூக்கி மேலே நானே செமக்கிறதுனால எனக்கு பார்த்தீங்கன்னா பட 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 படன்னு வரும். இது ஒன்று. இன்னொன்று என் மயங்க கிட்ட கத்துறது. ரெண்டாவது, சரியாக நான் சாப்பிட்றேன், நான் வயிறு நிறைய தான் சாப்பிட்றேன். ஆனால் நான் சாப்பிடக்கூடிய சாப்பாடு சத்து இல்லாத சாப்பாடாக இருக்குது. வெறும் தோசை இட்லி தோசை இட்லி, மத்தியானம் சோறு, தக்காளி வெங்காயம், உருளைக்கிழங்கு இப்படியே சாப்பிட்டு நான் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் அந்த தெம்பு இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் நேற்று வந்து டாக்டரை பார்த்தோமா, மருந்து மாத்திரை டானிக்கே எல்லாம் எழுதி கொடுத்தாரு.
வெயிட்டு தூக்காதீங்க, ரெஸ்ட் எடுக்கணும். இன்றைக்கி நான் தான் தண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். முதல் நடையை கீழே வச்சு எங்கள் வீட்டுக்காரர் மாடியில் மட்டும் ஏற்றிக்கிட்டார். ரெண்டாவது நடையை நானே மேலே தூக்கிட்டு வந்தேன். வேறு வழி இல்லை, நான் தான் பண்ணியாகணும். தண்ணியில் நிற்கக்கூடாது. நான் இன்னொன்று சொன்னாங்க, சளி இந்த நெஞ்சு வலி வந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிருக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு லேசாக சளி பிடிச்சிருந்துச்சு, தடுமம் பிடிச்சிருந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போட்டு கரும்பு எங்கள் வீட்டுக்காரர் யாரோ கொடுத்தாங்கன்னு ஒரு கட்டு கொண்டு வந்தார். அன்றைக்கி வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். கரும்பு நல்லா ஒரு போடு எல்லாம் சேர்ந்து சளியாக வச்சிருச்சு. வீசிங்கில் வந்த காரணம் அந்த கரும்பு தின்னதாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படியே அந்த சளி என்னாச்சு, நெஞ்சில் உறைஞ்சிருச்சா, நுரையீரலில் உறைஞ்சிக்கிருச்சு. இப்போ மூச்சு விட முடியாமல் அந்த சளி போய் அடைச்சி நெஞ்சு வலி வந்ததுக்கு காரணம் அந்த சளி பிரச்சனை தான்ட்டு அது எல்லாத்துக்கும் சொல்லி டீட்டெயிலாக சொல்லி மருந்து மாத்திரை எல்லாமே கொடுத்துருக்காங்க. நாங்கள் என்ன செஞ்சோம், காலையிலேயே குடல் வாங்கி வச்சுருந்தார் எங்கள் வீட்டுக்கார். ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டோம். மதுரையிலேருந்து காப்பியாஸ் கிச்சன் இனியா அக்கா வந்து நாங்கள் பஸ் ஏறிட்டோமா அட்ரஸ் அனுப்புங்கன்ட்டாங்க. சரின்ட்டு ஆஸ்பத்திரிலேருந்து வீட்டுக்கு வரவே மணி பதினொன்னே முக்கால் பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. பன்னெண்டு மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வர. அதுக்கப்புறம் வந்து நான் உலைய வச்சேன். எங்கள் வீட்டுக்காரர் குடலை நல்லா சுடு தண்ணி மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு கழுவி வாஷ் பண்ணி அதை வெட்டியும் மஞ்சள் போட்டு அவிச்சு கொடுத்துட்டாரு என்கிட்ட. நான் அதுக்கப்புறம் அதை சோறு வடிக்கிறேன். அவங்க வந்துட்டாங்க அக்கா, காப்பியாக இனியா அக்கா வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நான் குழம்பையே வைக்க ஆரம்பித்தேன். நல்லா பேசிக்கிட்டே இருந்தாங்க. என்னையால் இப்போ எட்டு நிமிஷம் பேசிக்கே எனக்கு மூச்சு அடைக்குது. அவங்க குடும்பத்தோடு வந்து அண்ணே, அந்த அண்ணே வந்திருந்தாங்க, இனிய அக்கா வந்திருந்தாங்க. தம்பி பேர் காப்பியன், இமய காப்பியன். அவங்க வந்து எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், புக் எழுதுகிறாங்க. அது என்னது பப்ளிஷ் பண்ணுறாங்க. அமேசானில் அந்த அண்ணன் புக்கு விற்கிதான். இப்படிலாம் எங்களுக்கு பேசிட்டு நல்ல மோட்டிவேஷன் பண்ணாங்க. அவங்க மத்தியானம் ஒரு மணிக்கு வந்தாங்க. சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அவங்க பேசிக்கிட்டே தாங்க இருந்தாங்க. நம்மளை ஒரு நிமிஷம் கூட அவங்க வந்து சாப்பிடும்போது கூட அவங்க சும்மா சாப்பிடல, பேசிக்கிட்டே நம்மளை வந்து மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா, இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பத்து பேரோட ஒழுக்கம் இல்லாதவங்களோட பத்து பேரோட பழகுறதுக்கு நல்ல குடும்பத்தில் உள்ளவங்களோட நாலு பேர்கிட்ட பழகிட்டு போயிருங்க. அந்த நாலு பேரில் எனக்கு நாலு பேர்னா நாலு பேர் இல்லை சொல்கிறேன், ஒரு இருபது பேர் முப்பது பேர் குரூப்பு வச்சு உன் வீடியோ பார்த்தா தான் நான் என் வீடியோ பார்க்கணும், இந்த மாதிரிலாம் யூடியூப் நான் இதெல்லாம் கடந்து வந்திருக்கேன். அப்படியெல்லாம் உள்ளவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ஐயோ அம்மா சாமி போதும்டான்னு தப்பிச்சு வந்ததுக்கப்புறம் பணம் தான் முக்கியம், அதுதான் அப்படிலாம் கிடையாதுங்க. வாழ்க்கையில் உண்மையாக நேர்மையாக நாலு பேர் கூட பழகுங்க. கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நினைப்பார், நல்லதே செய்வாங்க. காப்பியாஸ் கிச்சன் இனியாக்கா வந்து அந்த நாட்டு மருந்துகள், பிரண்டை கிரேவி, முருங்கைக்கீரை இட்லி பொடி என்னென்னமோ சொன்னாங்க. அவங்க அதெல்லாம் அவங்க வந்து விற்கிறாங்க, சேல் பண்ணுறாங்க. வேணும்னா அவங்க சேனலை காப்பியாஸ் கிச்சன் டைப் பண்ணுங்கள். கண்ணாடி போட்டிருப்பாங்க, மஞ்சள் கலர் லோகோ மாதிரி இருக்கும். மஞ்சள் இல்லை, ஒரு ஒரு எப்படி சொல்ல, சந்தன கலர் லோகோ மாதிரி இருக்கும். நம்மளை மாதிரி தான் இருப்பாங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அவங்க அதெல்லாம் விற்கிறாங்க. வேணும்னா நீங்கள் அவங்கக்கிட்ட போய் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. எனக்கு கொண்டு வந்தாங்க கொஞ்சம், எனக்கும் கொண்டு வந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. என்னென்ன கொண்டு வந்தாங்கன்னா, நெய் லட்டு. அவங்க எல்லாமே அவங்க செய்கிறது எல்லாமே ஹோம்மேடு தான். நெய் லட்டு, அடுத்து பீட்ரூட்டு அல்வா, அடுத்து கோதுமை பிஸ்கட்டு, ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய். அவங்க பிரண்டையிலே நிறைய வெரைட்டிலாம் செய்கிறாங்க. வேறு என்னது, ஐயோ இன்னொன்று என்னமோ இருக்குது, அந்த இட்லி பொடி, சுண்டைக்காய் முருங்கைக்கீரை கலந்த இட்லி பொடி. வேறு என்னது, கோதுமை பிஸ்கட் சொல்லிட்டேன்னா, இந்த மாதிரிலாம் எனக்கு கொண்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப அவங்க வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். மோட்டிவேஷன் பண்ணுறது அந்த லதாக்கா, நம்ம சென்னை லதாக்கா, குக் அண்ட் டேஸ்ட் அக்கா, யாரையா பேரை விட்டுருந்தா மன்னிச்சுக்கோங்க. நம்ம வாடிப்பட்டியம்மா, பா பானுமா, இவங்களை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வயசான ஃப்ரெண்ட்ஸுகளாக தான் இருப்பாங்க. ராஜி அக்கா, இந்த மாதிரி நாலு பேரோட பழகுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அவங்க வந்து பணம் ஒரு உதவியோ பொருள் உதவியோ கொடுத்து உதவுவது ரெண்டாவது. அவங்க நமக்கு நல்ல ஒரு வழியை காட்டுவாங்க, நீ இப்படி போ, அது சரியான வழி, இது செய்யுங்க அப்படின்ட்டு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க வீட்டுக்கு வந்தது. எங்கள் வீட்டுக்காரர் போய் சாயந்தரம் பஸ் ஏற்றி விட, ஆட்டோ பிடிக்கிறேன்னு வேண்டவே வேணாம், நாங்கள் நடந்து தான் போவோங்கிறாங்க. ஊரை சுற்றி பார்த்துக்கிட்டே அந்த மாதிரி இந்த மாதிரி நான் யாரும் பார்த்தது இல்லைங்க நிஜமாவே. நல்ல குடும்பம். அவங்களோட பழகுற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு நான் ஏதோ ஒரு எங்கேயோ ஒரு சின்ன புண்ணியம் பண்ணியிருப்பேன் போல். பரவாயில்ல, இவ்வளோ எனக்கு ஒரு நல்ல சரௌண்டிங் நட்புகள் கிடச்சிருக்கு. இவங்களோட சேர்ந்து நம்மளும் பயணிப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த லைக் பட்டன் தட்டிட்டு போயிருங்க. ரெஸ்ட் எடுக்க போகிறேன், மூச்சு வாங்குது. பாய்.